லூக்கா 9ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும்.
மேலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் படவும்
பல பாடுகள் படவும் மூப்பராலும்
மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும்
பிரதான ஆசாரியாராலும்
வேத பாரகராலும் ஆகாதவன் என்று தள்ளப்படவும்
வேத பாரகராலும் ஆகாதவனென்று தள்ளப்படவும் கொல்லப்படவும்
கொல்லப்படவும் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்திருக்கவும்
மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்திருக்கவும் வேண்டும் என்று சொன்னார்.
வேண்டும் என்று சொன்னார்.
அல்லேலூயா. இது தேவன் முன்குறிக்கப்பட்ட செய்தி. அவரே மனுஷகுமாரன் அடிக்கப்படுவார், மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்திருப்பார் என்று தேவனுடைய திட்டம், தேவனுடைய சித்தம். பிதாவுடைய சித்தத்திற்கு இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? மார்க்கு 16ஆம் அதிகாரம் நாம் எடுத்து வாசிக்கும்போது, மார்க்கு 16 1 முதல் 10 வரைக்கும் வாசிக்கும்போது,
ஓய்வு நாளான பின்பு
ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும்
மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயுமாகிய மரியாளும்
யாக்கோப்பின் தாயாகிய மரியாளும்
சாலோமே என்பவளும்
சலோமே என்பவளும்
அவருக்கு
அவருக்கு சுகந்த வர்க்கம் இடும்படி
அவைகளை வாங்கிக் கொண்டு
அவைகளை வாங்கி கொண்டு
வாரத்தின் முதலாம் நாள்
வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே
அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது
சூரியன் உதயமாகிற போது,
கல்லறையிடத்தில் வந்து
நல்லா கவனிங்க, நம்ம அதிகாலை என்பது எதை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்? அதிகாலை என்பது எது? நம்ம 12 மணி தான் அதிகாலைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆனால் இவங்க அதிகாலையில் சூரியன் உதயமாகிய போகிறது. ஏன்னா அங்கே நேரம் வித்தியாசம். அதிகாலை என்பது நமக்கு 6 மணினா ஒருவேளை அவங்களுக்கு 3 மணியாக இருக்கலாம், 2 மணியாக இருக்கலாம். வாரத்தின் முதல் நாள் என்பது ஞாயிற்றுக்கிழமை கூறுகிறது. முதலாம் நாள் அதிகாலையில் சூரியன் உதயமாக போய் கல்லடத்தில் வந்து கல்லறையின்
கல்லறை வாசலில் இருக்கிற
வாசலில் இருக்கிற
கல்லை நமக்காக
கல்லை நமக்காக
எவன் புரட்டி தள்ளுவான் என்று
எவன் புரட்டி தள்ளுவான் என்று.
ஒருவரோட ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
ஆமென். யார் யாரு? மகதலேனா மரியாளும்
யாக்கோபின் தாயாகிய மரியாள்,
மரியாளும் 2 பேர். அடுத்தது சலோமே என்பவளும் 3 பேர் இருக்காங்க. இவர்களுக்கு ஒருவர் ஒருவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? பேசிட்டு இருக்காங்க. கல்லறையின் வாசலில் இருக்க கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான்? அந்த கல் மிகவும் பெரிதாக இருந்தது.
அவர்கள் பார்க்கிற போது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள்.
ஆமென். அந்த கல் பெரிதா இருந்ததுனால இவங்க ஏறிட்டு பார்க்கிறார்கள், அது தள்ளப்பட்டு இருக்க கண்டார்கள்.
அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்தவனாய்
பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்தவனாய்
வந்து வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள்.
வலது பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள்.
அவன், பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட
அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட
நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள்,
நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார்.
அவர் உயிர்த்தெழுந்தார்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் அங்க உயிர்த்தெழுந்தார், அவர் அங்க இல்லை. அல்லேலூயா.
நீங்கள் அவருடைய சீஷரிடத்திற்கும் பேதுருவிடத்திற்கும் போய் உங்களுக்கு கலிலேயாவுக்கு போகிறார்,
சீஷரிடத்திற்கும் பேதுருவிடத்திற்கு போய் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார்,
அவர் உங்களுக்கு சொன்னபடியே அங்கே அவரை காண்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்றார்.
சொன்னபடியே காண்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்றார்.
நடுக்கமும் திகிலும் அவர்களை பிடித்தபடியால் அவர்கள் சீக்கிரமாய் வெளியே வந்து கல்லறையை விட்டு ஓடினார்கள்.
நடுக்கமும் திகிலும் பிடித்தபடியால் வெளியே வந்து கல்லறையை விட்டு ஓடினார்கள். ஆமென். அந்த செய்தியை அறிவித்தாள். அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவளுக்கு காணப்பட்டார் என்றும் அவர்கள் கேட்டபோது நம்பவில்லை. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைத்த இயேசு அங்கு இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு அவர் உயிரோடு எழுந்தார் என்று இவர்கள் கேள்விப்பட்டு போய் சொன்னபோது அவர்களை பேச்சு என்ன பண்ணல, அவங்க மற்றவர்கள் நம்ப முடியல, நம்பல. சரி, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்திருக்கிறார், நம்ம விசுவாசிப்போம். இதுல என்ன ஒன்று, மத்தேயு சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்தை வாசிங்க. கல்லறைகளும் திறந்தது, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்தது. அல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க பாருங்க. இயேசு கிறிஸ்து மாத்திரம் உயிரோடு எழும்பல, அவரோடு கூட யார் எழும்புனாங்களா? இது நமக்கு கண்டிப்பாக என்ன பண்ண வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம். இயேசு கிறிஸ்து மாத்திரம் நீ உயிரோடு எழுப்பல. அல்லேலூயா. ஏற்கனவே மரித்திருந்த யார் இவர்கள்? பரிசுத்தவான்களோ ஆயத்தமாக்கப்பட்ட தெய்வ நாமத்தை நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்து மரித்தவர்களும் பரிசுத்தவான்கள் இவர்களும் உயிரோட எழுந்தார். அதுக்கு அடுத்த வசனம் வாசி. எழுந்து என்ன பண்ணாங்க அவங்க?
அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர் கல்லறையை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள்.
பின்பு புறப்பட்டு யாரு
அநேகருக்கு காணப்பட்டார்கள்.
யாரு? பரிசுத்தவான்கள் அநேகருக்கு அவர்களும் காணப்பட்டார்கள். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மாத்திரம் உயிரோடு எழும்பல, அவரோடு கூட என்ன பண்ணாங்க? அநேக பரிசுத்தவான்கள் எழுப்பப்படும், எழுந்திருந்தார்கள். இது சாட்சி. அதே போல இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகைக்கு நாம் என்ன பண்ணோம்? மரித்தவர்கள் முதலாவது எழும்பவர்கள், அடுத்தது உயிரோடு உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அது ரொம்ப முக்கியம். அப்போ லூக்கா 4ஆம் அதிகாரம் 41, பிசாசுகளோ
நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சத்தமிட்டு அநேகரை விட்டு புறப்பட்டது.
ம்
அவரை கிறிஸ்து என்று பிசாசுகள் அறிந்திருந்தபடியால் அவர் அவைகளை பேச விடாமல் அதட்டினார்.
ம் அதட்டினார். இப்போ இந்த 10ஆம் வசனத்தை வாசிங்க. லூக்கா 16:10 வாசிங்க. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். யாருக்கு முதல் முதல்ல தரிசனமானார்? எந்த மரியாளுக்கு? ஆமா, மகதலேனா மரியாளுக்கு தரிசனமானார். ஏன் அவருக்கு தரிசனமானார்னா, அவரிடத்தில் இருந்த
ஏழு பிசாசுகளை துரத்தினார்.
ஆமென், அவர் 7 பிசாசுகளை துரத்தியிருந்தார். அவள் புறப்பட்டு, யாரு? அவள் புறப்பட்டு அவரோடு கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில் அவர்களிடத்தில் போய் அந்த செய்தி அவள் தெரிவித்தாள். இயேசு நான் பார்த்தேன், முத முதல்ல எனக்கு தான் தரிசனமானாரு, ஆனா எனக்குள்ள இருந்த 7 வகையான பிசாசு அவரே துரத்தினார் என்று சொல்லும்போது அவர்கள் நம்பவில்லை. அவர் என்ன பண்ணல? நம்பவில்லை. சரி, இங்க நல்லா கவனிங்க. இங்க ஆண்டவர் என்ன சொல்ற பாருங்க, எப்படி இந்த பிசாசானவன் நம்மை பிடிக்கும்? மரியாளை இந்த பிசாசு எப்படி பிடித்தது? அசுத்தாவி எப்படி இவங்களை பிடித்து கொண்டது? அல்லேலூயா. அதை பத்தி நாம் தியானித்து அடுத்த செய்திக்கு நம்ம போக போறோம். தேவன் இந்த உலகத்தை படைக்கும் போது பிசாசவன் சொன்னா, நான் வானத்தில் ஏறுவேன், அதுக்கு அடுத்தது சிங்காசனத்தில் உட்காருவேன்னு சொன்ன உடனே கர்த்தர் என்ன பண்ணார்? அவனை கீழே தள்ளி விட்டார். கீழே தள்ளின உடனே இவன் சொன்ன வார்த்தை, முதல் வார்த்தை, நான் பூமியில் இருக்கிற எல்லா மலைகளிலும் நான் என்ன பண்ணுவேன்? உட்காருவேன். உம்முடைய ஜனங்களை நான் எனக்கு அடிமையாக்கி அவர்களை என்னை வணங்க செய்வேன் அப்படின்னு சொன்னது தான் அவனுடைய முதல் வேலை. அப்போ நல்லா கவனிங்க, கர்த்தர் நமக்கு ஒரு பாதுகாப்பான ஆவியை கொடுக்கிறார். ஏன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் எங்க இடம் கிடையாது, பரதேசில இடம் கிடையாது. ஞானஸ்நானம் எடுத்தது மாத்திரமில்லை, அது காத்து கொள்வதற்கு கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு? பரிசுத்தாவி நம்ம மேலே ஊற்றப்படுகிறார். நம்ம மேலே பரிசுத்தாவினார் வந்து என்ன பண்றாரு? அந்த பரிசுத்தாவினால நம்மளை காத்து கொள்ளுகிறார். நம்மளை என்ன பண்ணுகிறாரு? காத்து கொள்ளுகிறார்.